Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கால் அழுக்கு, பாதத்தில் இருக்கிற அழுக்கு, காலில் உள்ள அழுக்கள் எல்லாமே நான் சொல்கிற ஷாம்புவோட நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு பொருளை சேர்த்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கால் வந்து எப்படி இருந்துச்சோ அதை விட டபுள் மடங்காக அழகாக மாறிடும். அசிங்கமாகவும் இருந்தாலும் அழகாக மாறிடும் உங்களோட பாதத்துக்காண்டி. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். சீவி துருவி எடுத்து வச்சுருக்கேன். தோலோடையே துருவி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோலோடு சீவி வச்சுருக்கேன். சீவி இந்த மாதிரி தண்ணி வரணும், அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். எதுக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, உருளைக்கிழங்கு எதுக்கு நம்ம இதில் எடுத்திருக்கோம் அப்படின்னா, உருளைக்கிழங்குல வந்து இயற்கையாகவே நம்ம உடம்புல இருக்கிற எங்கெங்கெல்லாம் கருப்பாக இருக்கோ அதை ஃபுல்லாமே வெள்ளையாக மாற்றுற தன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எடுத்திருக்கேன். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஷாம்பு. உங்கள்கிட்ட எந்த வகை ஷாம்பு இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. மூணாவது லெமன். லெமனில் வந்து ஆசிட்டிக் அமிலம் இருக்குது. அந்த எரிச்சல் தன்மை இருக்கிறனாலே நம்ம காலில் இருக்கிற கிருமி எல்லாமே போயிடும். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான காலை ஃபுல்லாக க்ளீன் ஆக்குறதுக்காண்டி ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் நான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ வாங்க எப்படி இந்த டிப்ஸை செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த உருளைக்கிழங்கோட சாறு மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா எவ்வளோ சாறு வருது பாருங்களேன். இயற்கையாகவே உருளைக்கிழங்கு வந்து அழுக்கு ஃபுல்லாமே போக்கக்கூடிய தன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனால நம்ம காலில் இருக்கிற கையில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாமே போயிடும். இதை தெரியாமல் நிறையா பேர் பியூட்டி பார்லர் எல்லாமே போவாங்க. இந்த சக்கையை தூக்கி போட்டுறக்கூடாது, இது லாஸ்ட்டாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது ஷாம்பு. இந்த ஷாம்பு தான் அந்த ஷாம்பு தான் இல்லை, உங்கள்கிட்ட எந்த ஷாம்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக லெமன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பியூட்டி பார்லர்லாம் ப்ளீச் பண்ணுறதுக்கு, காலை ப்ளீச் பண்ணுறதுக்கு கெமிக்கல் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்மகிட்ட இயற்கையானவே வீட்டு வைத்தியத்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் நம்ம பார்லர் அது இதுன்னு போயிட்டுருக்கோம். சரி, இதை இப்போ எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்லி காட்டுறேன். இப்போது பாதத்தை வந்து நான் கழுவி எடுத்துக்கிட்டேன் இந்த லெக்கை. ஸோ இப்போ இது காலுக்கு தான் மெயினாக யூஸ் ஆகும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து கொஞ்சோண்டு எடுத்து இதில் அப்படியே தேய்ப்போம். காலில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கால் டேனாக இருந்தால் கூட போயிடும். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கருப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க எல்லா இடத்துலையும் காலில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கைட்டை தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ப்ரெஷ்ஷு இருந்தால் கூட பண்ணலாம். ஆனால் நம்ம கையே இருக்கும்போது ப்ரெஷ்ஷு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவ்வளோதான். இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம துருவி சக்கை மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இதையும் நம்ம தேய்ச்சி எடுத்துப்போம். இந்த சக்கையை உங்கள் ஃபேஸ் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு பியூட்டி டிப்ஸ் தான். இப்படி நீங்கள் வாரத்துலேயோ இல்லை டெய்லியுமே நீங்கள் பண்ணலாம். பண்ண பண்ண உங்கள் கால் நல்லா பிரைட்டாக இருக்கிறத பார்க்கலாம். சரி, இப்போ இதை நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் காலை பாருங்கள், எப்படி நல்லா ஷைனிங்காக வலுவலுன்னு இருக்குது பாருங்களேன். ஸோ இதை நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணலாம், ஒரு தப்புமே கிடையாது. உங்கள் காலில் இருக்கிற டேனு எல்லாமே மாறி நல்லா ஒயிட்டான ஒரு க்ளோ கொடுக்கும் உங்கள் காலுக்கு. இது நான் வாஷ் பண்ண கால். இப்போ நான் வாஷ் பண்ணாத காலை காட்டுறேன். இது என்னோட இன்னொரு கால், எப்படி இருக்குது பாருங்களேன். நம்ம வாஷ் பண்ணதுக்கும் அந்த இது பண்ணாததுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே கருப்பாக இருக்குன்னு சொல்கிறவங்க கூட நல்லாவே வெள்ளையாக மாற ஆரம்பிக்கும் அந்த கால். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.